ஒரு கிராமத்தில் ரங்கன் ஒருத்தன் வறுமையால் ரொம்ப கஷ்டப்பட்டான். அதனால அவன் ரொம்ப சிக்கனமாக நடந்துப்பான். அந்த ஊரில் எல்லாரும் அவனை கஞ்சன்னு சொன்னால் கூட அவன் வருத்தப்படவே மாட்டான். சம்பாரித்து எல்லாத்த போல நல்லா வாழணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். ஒரு நாள் சந்தைக்கு போயிட்டு வரும்போது அவனுக்கு ரொம்ப தாகமாக இருந்துச்சு. பக்கத்தில் எங்கேயும் தண்ணி தேடி பார்த்தான், கிடைக்கல. ஒரு கிணத்த பார்த்ததும் அந்த கிணத்துல போய் தண்ணி எடுத்து குடிக்கலான்னு போனான். கிணத்துக்குள்ளே தண்ணி எடுக்கலான்னு ரங்கன் தண்ணி எடுக்க முயற்சி பண்ணும்போது, யார் என்னோட அனுமதி இல்லாமல் தண்ணி எடுக்கிறதுன்னு ஒரு குரல் கத்துச்சு. அந்த குரலை கேட்டதும் ரங்கன் பயந்துக்கிட்டு அந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுக்காமல் ஓடி வந்துட்டான். அவனுக்கு ரொம்ப தாகமாக இருந்ததுனால அனுமதி வாங்கி நம்ம தண்ணி எடுத்து குடிச்சிடலான்னு மறுபடியும் போய் தண்ணி எடுத்தான். யார் என்னோட அனுமதி இல்லாமல் தண்ணி எடுத்ததுன்னு அந்த குரல் மறுபடியும் கேட்டதும் ரங்கன் பயத்தோட தன்னோட குடும்ப சூழ்நிலையை சொல்லி, என்ன நீ எதுவும் பண்ணிடாத, எனக்கு கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் கொடுத்தீன்னா நான் குடிச்சிட்டு போயிடுவேன்னு சொன்னான். ரங்கனோட குடும்ப சூழ்நிலையை கேட்டதும் அந்த பூதம் அவனுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சிது. உங்ககிட்ட பொற்காசுகள் இருந்தால் போட்டு என்கிட்ட ரெண்டு உதவிகள் மட்டும் கேளுன்னு சொல்லுச்சு. ரங்கன் கஞ்சத்தனமாக இருக்கிறதுனால காசு போடலாமா வேண்டாமான்னு யோசிச்சான். சரி, ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலான்னு ஒரு காசு போட்டான். ரங்கன் காசை போட்டதும் பூதம் உனக்கு என்ன வேணும்னு கேட்டுச்சு. எனக்கு நான் வந்த வண்டி நிறையா நகையும் பணமும் வேணும், என் வீடு பங்களாவாக மாறணும், என் வீட்லேயும் நகையும் பணமாக இருக்கணும்னு கேட்டான். அவன் கேட்ட மாதிரியே பூதமும் அந்த வண்டி நிறையா நகை பணமெல்லாம் கொடுத்துச்சு. அவன் வீட்டையும் பங்களாவாக மாற்றிடுச்சு. அதை பார்த்ததும் ரங்கன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். போகிற வழியில் திருடங்க பிடுங்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சான். மறுபடியும் ஒரு காசை போட்டு அந்த நகை பணமெல்லாம் என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியணும், திருடங்க கண்ணுக்கும் மற்ற யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னான். பூதமும் ரங்கன் கேட்ட ரெண்டாவது வரத்தையும் கொடுத்துருச்சு. நகை பணத்தை எடுத்துட்டு ரங்கன் வேகமாக வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போய் தம் மனைவி சரண்யா கிட்ட வீடு பிடிச்சிருக்கா, நகையெல்லாம் நல்லா இருக்கான்னு கேட்டான். அவன் பேசினது சரண்யாக்கு சுத்தமாகவே புரியலை. சந்தைக்கு போயிட்டு வர வழியில் பூதத்தை பார்த்ததும் அதுக்கிட்ட வாங்கின வரத்தை பற்றியும் தான் மனைவி கிட்ட சொன்னான். ரெண்டு பேரும் ஆர்வமாக வண்டியை போய் பார்த்தாங்க. வண்டியில் இருக்கிற நகை ரங்கன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுது, சரண்யா கண்ணுக்கு தெரியல. சரண்யா, நீங்கள் சொல்கிற மாதிரி வீடு நகை எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல, உங்கள் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுதுன்னு சொன்னான். நான் கேட்ட ரெண்டாவது வரத்துனால தான் இந்த நகையெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல, நான் போய் பூதத்தை பார்த்துட்டு வரேன்னு வேகமாக கிணத்தை தேடி ஓடினான். அவன் வேகமாக ஓடி போய் கிணத்துல காசை போட்டான். ஆனால் பூதம் வெளியவே வரலை. அவன் சேர்த்து வச்சிருந்த எல்லா காசுகளை போட்டும் அந்த பூதம் பேசவே இல்லை. தான் சேர்த்து வச்ச காசெல்லாம் கிணத்துக்குள்ளே போயிடுச்சேன்னு ரங்க ரொம்ப வேதனைப்பட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி அந்த கிணத்துக்கிட்ட உட்காந்து அழுதுகிட்டு இருந்தான். ரங்கனோட பேராசை குணத்தினால அவன் சேர்த்து வச்சிருந்த எல்லா காசையும் தொலைச்சிட்டான். பேராசை பெரு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும்.